எல்லாம் நிறைய வித்து தெரிஞ்சவர். ஆனால் காசு வந்தால் மக்களுக்கு கொடுத்துருவாரு. அப்போ அவர் என்ன சொன்னார், இந்த எலுமிச்சம்பழம் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன், எப்படி ஒரு பழத்துக்கு 50 ரூபா வாங்குவியா அப்படின்னு கேட்டார். ஏன் என்னை பார்த்தா காசு வாங்குற மாதிரி தெரியுதுங்களாயா? நீ காசு வாங்கினேன்னா நீ செய்யறது பலிக்காது. மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீ செஞ்சேன்னு வச்சுக்கோ, நல்லா ஆயிடுவாங்க. அவங்ககிட்ட இருந்து நீ எதுவுமே எதிர்பார்க்க கூடாது, அவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நீ நினைக்கணும். அப்படின்னா நான் இப்போ உனக்கு ஒரு விஷயத்த நான் காதுல சொல்லுவேன் அப்படின்னாரு. சத்தியமா நீ ஒருபோதும் கடவுளாயிடக்கூடாது, நான் தான் கடவுள்னு நீ சொல்லக்கூடாது. பற்று, இந்த கலர் பேப்பர் மேல பற்று வைக்கிறவர்கள் இறைவனாக முடியாது.
பணம் கலர் பேப்பரா?
ஆமாங்க,
பணம் எப்படி கலர் பேப்பர்னு சொல்றீங்க?
அது உங்களுக்கு வேணா பணமா இருக்கலாம், எனக்கு அது. குறுக்குப்பேட்டையில கண்ணன் தெருவில் நம்பர் 21ங்க. அங்கதான் நாங்கள் வந்து 2003 அங்கே உள்ள போறோம். அந்த இடத்த வாடகைக்கு பிடிக்கிறோம். அப்ப அந்த இடத்துல வாடகைக்கு பிடிச்சு அந்த இடத்துக்காரன் ரொம்ப பிரச்சனையா இருக்கிறான். அந்த இடத்துல அவனால இருக்க முடியல, ரொம்ப பிரச்சனையாகி அவன் ஊரை விட்டு தற்கொலை பண்ணிட்டு ஊரை விட்டே ஓடி போற மாதிரி நைட்டோட நைட்டா ஊரை விட்டே ஓடி போயிட்டான். எங்க ட்ரஸ்ட் தலைவர் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவர். அவர் என்ன பண்ணாரு, அவன் நைட்டோட நைட்டா அவனுக்கு ரூபாயை கொடுத்து அவனை அனுப்பிச்சிட்டு அந்த அவன் வச்சிருந்த கடையை நாங்கள் எடுத்துட்டு அவன் வீட்டுக்கும் நாங்கள் பணம் கொடுத்துட்டு அங்கே முதல்ல எடுக்கிறோம். பார்த்தா அவன் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவனேங்க. செய்வினையால என்ன பண்ண முடியும்னா, ஒரு பஞ்சுல நெருப்பு படுதுன்னு வச்சுக்கோங்களேன், தாக்கம் ஒரு செகண்ட் தான் தாக்கம். இப்ப கரியில படுற நெருப்பு வேறு, நிறைய விறகுகள் போட்டு போடுற நெருப்புகள் வேறு. பஞ்சு நெருப்புன்றது கொஞ்சம் புஷ்ஷுன்னு எரியும், கற்பூரத்தை விட தன்மையா தான் எரியும், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிடும். அதுவும் உண்மைதான். ஆனா ஒரு மனுஷனை அழிக்கணும்னு நினைச்சோன்னா செய்வினை என்பது நீ செய்ய வேணா. 43 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை விரும்பியிருக்கார். அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லும்போது அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணேன்னா நாங்கள் ரெண்டு பேரும் செத்து போயிடுவோன்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி எங்க அப்பா அம்மா வந்து உன்னை கல்யாணம் பண்ணா செத்து போயிருவேன்னு சொல்றாங்க. அப்ப ரொம்ப ஜாதி வெறியெல்லாம் ரொம்ப இருந்தது இல்லையா, இப்போ விட அப்ப ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுனால அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கலன்னொன்னே இந்த மாதிரி சொன்னோன்னா, முடிவா என்ன சொல்றீங்கன்னு கேட்குது. முடிவா இதான் சொல்றேன்னொன்னே அந்த பொண்ணை போய், எப்பவுமே ஒரு தனி மனிதன் கடவுளாக முடியாது. இறைவன் படைப்பு எவ்வளவு உயர்வானது. இயற்கையை படைச்சி நம்மளையும் படைச்சு இந்த உலகத்துக்கு நம்ம பூமிக்கு விளையாட வந்திருக்கோம். விளையாடிட்டு இறைவன் கூப்பிடும்போது போயாகணும். டேட் போட்டான், தேதி தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணாலும் சரிங்க, மரணத்துல ஃபைனல் பண்ணுவாங்க. இது சத்தியங்க. நீங்க செஞ்சதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மரணத்துலதான் ஃபைனல் பண்ணுவாங்க. பிறப்பு கூட கரு உருவாயிடும், ஒரு இழுத்து ஒரு முக்கு விட்டா வெளியில வந்துடும். ஆனா இறப்பு மிக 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 கடினம். அவன் என்னெல்லாம் பண்ணானோ அதெல்லாம் கடைசியில.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலில் பல அமானுஷ்ய சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
கமல் சார் படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறான் பாரு, அவனை நம்பலாம். கடவுள் இருக்கான்னு சொல்கிறான் பாரு, அவனை கூட நம்பலாம். ஆனால் நான் தான் கடவுள்னு சொல்கிறான் பாரு, அவனை மட்டும் நம்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். இப்போது நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்த வரைக்கும் சமூக வலைத்தளங்களில், சமூக ஊடகங்களில் ஒரு 2-3 பேரை வந்து இந்த 5-6 ஆண்டுகளில் நேர்காணல் எடுத்திருக்காங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்ன அப்படிங்கிறத பகிர்ந்துக்கங்க. உண்மையாகவே நான் தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு வகையில் ஒரு மனிதர் கடவுளாக மாற முடியுமா?
முடியவே முடியாது.
முடியாது. அப்போ சொல்கிறவங்கெல்லாம்
அதாவது சொல்கிறவங்கெல்லாம் அப்படின்றத விட, இப்போ நான் வந்து சாமி வந்து நீங்கள் ஆடுறீங்கன்னே வச்சுக்கோங்களேன், அந்த கொட்டு மேலெல்லாம் போடுவோம், டக்குன்னு கொட்டை நிறுத்திட்டா நீங்கள் நின்றுவீங்க, ஆட மாட்டீங்க. அது எல்லாருக்குள்ளேயும் ஒரு உணர்வு மாதிரி ஒரு ஆட்டம்ன்றது வரும். அந்த சாமியை உணர்வு பூர்வமாக பார்க்கும்போது அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு வேகத்தில் அந்த இசைக்கு எதுக்கும் அப்படியே ஆட ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க சாமியாக முடியாது, யாருமே சாமியாக முடியாது. சாமி சாமி தான். நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம், வந்ததில் ஒரு சின்ன சின்ன வேலை கொடுத்துருக்குறோம், அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். யாரும் என் காலில் கூட விழுகிறதுக்கு நான் யாரும் அனுமதிக்க மாட்டேன். எல்லாரும் இந்த மாதிரி கோயிலுங்களுக்கெல்லாம் போனால் வருவாங்க, ஏம்மா கடவுள் இருக்கா, அவங்ககிட்ட வேலை செய்கிற வேலைக்காரி என் காலில் கூட யாரும் விழுகக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். ஏன்னா இறைவன் நமக்கு மேலே பெரியவன், யாருமே சாமியாக முடியாதுங்க. சாமியா நான் தான் சாமின்னு சொல்கிறவங்க சாமியாகவே இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்து சித்தர்கள்லாம் அவங்களுக்குள்ள திறமைகளை கூட அவங்க செஞ்ச சித்துக்களை கூட அவங்க வெளிப்படுத்தாமல் மறைமுகமாக இருந்து நிறைய வேலைகளை பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படி ஒரு சித்தர்னு சொன்னால் கூட வெளியில் தெரிய மாட்டாங்க.
அப்போ சொல்லிக்கிறவங்கெல்லாம் யாரு?
சொல்லிக்கிறவங்கெல்லாம் யாருன்றதை நான் சொல்ல விரும்பலை.
இல்லை,
அப்படி சொல்வதே சரியானதல்ல. இறைவன் தான் நமக்கு மேலே பெரியவன் சொல்லணுமே தவிர சொல்ல முடியாதுங்கய்யா, சொல்ல முடியாது.
நான் தான் இறைவன் சொல்கிறாங்க.
அது அவங்களுக்காக, அவங்க ஒரு தற்பெருமைக்காக கூட அவங்க சொல்லிக்கலாமே தவிர
தற்பெருமை அப்படிங்கிறத விட்டுருவோம். வியாபார நோக்கத்தில் சொல்கிறாங்களோ
இதை வியாபாரமாகவே ஆக்கக்கூடாதுங்கய்யா.
இல்லை ஆக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா?
இப்போ வியாபாரம்னு சொன்னவொன்னே ஒரு விஷயத்தை நான் பதிவு கொடுக்குறேன். இந்த எலுமிச்சம்பழம் கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் எல்லாம் நிறைய வித்தை தெரிஞ்சவர். ஆனால் காசு வந்தால் மக்களுக்கு கொடுத்துருவாரு. அப்போ அவர் என்ன சொன்னார், இந்த எலுமிச்சம்பழம் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன், எப்படி ஒரு பழத்துக்கு 50 ரூபா வாங்குவியா அப்படின்னு கேட்டார். ஏன் என்னை பார்த்தா காசு வாங்குற மாதிரி தெரியுதுங்களாயா? நீ காசு வாங்கினேன்னா நீ செய்கிறது பலிக்காது. மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி நீ செஞ்சேன்னு வச்சுக்கோ, நல்லா ஆயிடுவாங்க. அவங்ககிட்ட இருந்து நீ எதுவுமே எதிர்பார்க்க கூடாது, அவங்க நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நீ நினைக்கணும். அப்படின்னா நான் இப்போ உனக்கு ஒரு விஷயத்த நான் காதில் சொல்லுவேன் அப்படின்னாரு. சத்தியமாக காசு வாங்கிட்டு அதை செய்ய மாட்டேன், மக்கள் நல்லா இருக்கணும்னு மட்டும் செய்வேன் என் குருநாதரே அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை என் காதில் சொன்னார். இன்றைக்கும் அந்த பழத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க.
அந்த எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. அப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செஞ்சால் மட்டும்தான் அதில் வெற்றியை பார்க்க முடியும்னு என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நீ ஒருபோதும் கடவுளாயிடக்கூடாது, நான் தான் கடவுள்னு நீ சொல்லக்கூடாது. நாளைக்கு வந்து நான் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போனேங்க, எனக்கு இது மாதிரி நல்லா ஆயிடுச்சுமா அப்படின்னு வந்து உன்னை புகழ்ந்து பேசி உன்னைய கடவுளாக்குனா நீ என்ன பண்ணுவேன்னு. ஐயோ இதெல்லாம் நான் செய்யலாமா, ஏதோ எனக்கு குருநாதர் கற்றுக் கொடுத்தாரு நான் செஞ்சமா அப்படின்னு நீ சொல்லணுமே தவிர நீ கடவுளாயிடக்கூடாது, அங்கே பலிக்காது அப்படின்னுவார். என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். அதனால் நான் கடவுள்னு சொல்ல முடியாது. கடவுளா
நீங்க சொல்ல மாட்டீங்க, சொல்றவங்க என்ன?
அதுதான், அதுவே சரியானதல்ல.
ஓகே,
யாருமே கடவுளாக முடியாது. சும்மா ஒரு வைப்ரேஷன் கொடுத்துருக்கலாம் இறைவனாக அவங்களுடைய எண்ணத்தை கேட்க மாதிரி.
கடவுளா கடவுளா
பணத்து மேல யார் பற்று வச்சாலும் அவர்கள் கடவுளாக முடியாதுங்க. என்னை எடுத்துக்கோங்க, ஒரு ரூபா கூட இல்லாம வேலை செய்வேன், யாருக்கிட்டையும் காசு வாங்க மாட்டேன். பணத்து மேல பற்று, இந்த கலர் பேப்பர் மேல பற்று வைக்கிறவர்கள் இறைவனாக முடியாது.
பணம் கலர் பேப்பரா?
ஆமாங்க, வாங்க மாட்டேன்,
நீங்க பணம் வாங்க மாட்டீங்களா? வாங்க மாட்டீங்கன்னா தொட மாட்டீங்களான்னு கேட்குறேன்.
தொடுவேன். கலர் பேப்பர் வேணும் இல்லை, இப்போ நான் ட்ரெயினில் போகணும்,
பணம் எப்படி கலர் பேப்பர்னு சொல்றீங்க?
அது உங்களுக்கு வேணா பணமாக இருக்கலாம், எனக்கு அது கலர் பேப்பர் தாங்க. ஆமாம்
அது ஏன் கலர் பேப்பர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது மேல ஏன் அந்த ஒரு பார்வை வந்தது உங்களுக்கு?
ஆமாங்க. எவ்வளவு கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுடைய மரணத்தை நீங்கள் நிறுத்த முடியல இல்லைங்க. நான் இப்போ 10 கோடி ரூபா தர்றேங்க, என் உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லி வந்தா நீங்கள் காப்பாற்றுவீங்களா? காப்பாற்ற முடியுமா? எத்தனை கோடி இருந்தாலும் அந்த உயிரை காப்பாற்ற முடியாது. அப்புறம் ஒரு மனுஷனோட உயிரையே காப்பாற்ற போது அது என்னங்க பணம்? அது கலர் பேப்பர் தானேங்க.
அதே நேரத்தில் அதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு ஒரு விஷயம் வந்து நடக்குது. சூனியம் வைக்கிறது, செய்வனை வைக்கிறது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு.
அதுவும் உண்மைங்க, அதுவும் நான் அனுபவிச்சிருக்கேங்க.
என்ன அனுபவிச்சீங்க?
அது என்ன அனுபவிச்சோன்னா, குறுக்குப்பேட்டையில் கண்ணன் தெருவில் நம்பர் 21ங்க. அங்கே தான் நாங்கள் வந்து 2003 அங்கே உள்ளே போகிறோம். அந்த இடத்த வாடகைக்கு பிடிக்கிறோம். அப்போ அந்த இடத்துல வாடகைக்கு பிடிச்சி அந்த இடத்துக்காரன் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறான். அந்த இடத்துல அவனால் இருக்க முடியல, ரொம்ப பிரச்சனையாகி அவன் ஊரை விட்டு தற்கொலை பண்ணிட்டு ஊரை விட்டே ஓடி போகிற மாதிரி நைட்டோட நைட்டாக ஊரை விட்டே ஓடி போயிட்டான். லிங்கராஜ் அவன் பேர். ஊரை விட்டே ஓடி போயிட்டான், அவனால் அங்கே இருக்க முடியல. எங்கள் ட்ரஸ்ட் தலைவர் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவர். அவர் என்ன பண்ணாரு, அவன் நைட்டோட நைட்டாக அவனுக்கு ரூபாயை கொடுத்து அவனை அனுப்பிச்சிட்டு அந்த அவன் வச்சிருந்த கடையை நாங்கள் எடுத்துட்டு அவன் வீட்டுக்கும் நாங்கள் பணம் கொடுத்துட்டு அங்கே முதல்ல எடுக்கிறோம். பார்த்தா அவன் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவனேங்க அந்த இடத்த அவனுக்கு கொடுக்கலன்ற ஒரே காரணத்துக்காக அந்த உள்ள ஒரு கிணறு ஒன்று இருந்தது. அந்த கிணத்துல தண்ணி வேணும். அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணோம். அப்போ அந்த கிணத்துலேருந்து தண்ணி வரும். சரி, ரொம்ப கழிவு மாதிரி ஒரு மாதிரி இருக்குது, அதை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ட்ரஸ்ட்டு தலைவரே இறங்குறாரு. இறங்கி அதை எடுக்கலான்னு பார்க்கும்போது ஒவ்வொரு செம்புக்குள்ளேயும் ஒரு ஒரு விஷயங்களை செஞ்சு உள்ள 7 செம்பு இருந்துச்சுங்க. அந்த 7 செம்பை நாங்கள் மேலே எடுத்துட்டு வந்தவங்க. 7 செம்பை எடுத்து மேலே வந்த உடனே ஒரு சின்ன தாக்குதல் தான், பெரிய தாக்குதல்லாம் இல்லை. 7 செம்பையும் கிணத்துக்குள்ளேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வெளியே கொண்டு வந்துட்டோம். கொண்டுட்டு வந்தோடனே அந்த ஒரு ரூமில் கொஞ்சம் தளம் போடாமல் இருந்துச்சு. அந்த தளத்தை போட்டோம். தளம் சென்ட்ரிங் போட்டு போட்டிருக்கிறோம், அப்படியே பிச்சுக்கிட்டு கீழே விழுந்துருச்சுங்க. அது கொஞ்சம் சேஷ்டை பண்ணி விட்டுருச்சு.
நீ எப்படி என்ன நீ வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் கொண்டு போய் தர்காவில் வச்சு இது யார் பண்ணாங்களோ, ஆனால் அது ஒரு யாரை வச்சு பண்ணாரோ அவங்களுக்கான வழிகளை காட்டி விட்டதுனால தர்காவில் போய் அந்த 7 செம்பையும் வச்சு அது எல்லாம் பண்ணி கொண்டு போய் காசிமேட்டு கடலில் கொண்டு போய் போட்டு வந்தோம். அதை எடுக்கும்போதும் எங்களுக்கு பிரச்சனை, அந்த இடத்துல அவன் இருக்க முடியாமையும் பிரச்சனை. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷனை கொண்டு வந்துட்டோம் அந்த இடத்துக்கேவும். அந்த செம்பெல்லாம் எடுத்தோன்னா அதுக்கு ஒரு தனி வைப்ரேஷனே வந்துடுச்சு. அப்புறம் அந்த இடத்த பிடுங்கிறதுக்கு எங்ககிட்டே கேஸை போட்டு எல்லாம் பண்ணி அந்த இடத்த எடுத்துக்கிட்டான். அவங்க கூட பிறந்த அண்ணனுக்கே அந்த
செய்வனாயால என்ன பண்ண முடியும்?
செய்வினையால் என்ன பண்ண முடியும்னா, ஒரு பஞ்சில் நெருப்பு படுதுன்னு வச்சுக்கோங்களேன். பஞ்சில் நெருப்பு பட்டால் அது எவ்வளோ நேரம் இருக்கும்?
அது அந்த பஞ்சு உருகுற வரைக்கும் அந்த மாதிரி
அவ்வளோதான் தாக்கம். ஒரு செகண்டு தான் தாக்கம். இப்போ தளம் போட்டம் கொட்டுச்சு இல்லை, அன்னைக்கே நான் சாக வேண்டியவ. அதை எடுத்துட்டு வந்தவுடனே கொஞ்ச நேரம் தான் தலைமெல்லாம் போட்டாச்சா, சரியாக போட்டிருக்கான்னு இப்படி தாங்க பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படியே பொத்துன்னு விழுந்துருச்சு. ஒரு செகண்டு தான் தலைவர் அப்படி கையை பிடிச்சி இழுக்கிறேன்னா அது என் தலைமையிலே விழுந்துட்டுருக்கும். அந்த 7 செம்பு எடுத்தோம் பாருங்க. தளம் போடுறதுக்கு தண்ணி தேவைப்படும் போது அந்த கிணத்தை நாங்கள் நோண்டுறோம். நோண்டும் போது உள்ளே 7 செம்பு உள்ளே இருக்குது. 7 செம்பு எடுத்து வெளியில் வைக்கிறோம். அது கொஞ்சம் ஒரு நிமிஷம் என்னை தாக்கிருச்சு. அந்த தளம் போட்டிருந்தோம் பாருங்க, சரியா போட்டிருக்கான்னு இப்படி திரும்பி தாங்க பார்த்தேன். ஒரு செகண்ட்ல விழுந்தது. இவர் ஓடி வந்து என் கையை பிடிச்சி வெளியே இழுக்கலைன்னா அன்னைக்கு அந்த தளம் பூரா என் மேலே விழுந்து போயிட்டுருப்பேன் நான். அதனால் பாதிப்பு இருக்கு, பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்னுடைய அனுபவத்தில். எப்படி ஒரு நெருப்புல பஞ்சு பட்டா எவ்வளவு கணம் அவ்வளோதான் இருக்கும். கரியில படுற நெருப்பு வேறு, நிறைய விறகுகள் போட்டு போடுற நெருப்புகள் வேறு. பஞ்சு நெருப்புன்றது கொஞ்சம் புஷ்ஷுன்னு எரியும். கற்பூரத்தை விட தன்மையாக தான் எரியும், அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும். அதுபோல் அதுவும் உண்மைதான். ஆனால் ஒரு மனுஷனை அழிக்கணும்னு நினைச்சோன்னா செய் வினை என்பது நீ செய்ய வேணாம் உனக்கு தான்,
செஞ்சவங்களுக்கே
அவ்வளோ. அதுக்கு தானே அது அர்த்தம். என் தலைவர் என் குருநாதரை தான் சொல்லுவார், செய் வினை என்பது செய் வினை உனக்கு தான். அதனால் யாரையும் யாரும் அழிக்க முடியாதுங்க. ஆனால் நினைக்கிறாங்க, ஆனால் அது பூரா அவங்களுக்கு தாங்க வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பேயை உணர முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. சேலம் பக்கத்தில் தலைவாசல்னு ஒரு ஊர். அந்த ஊரில் என்னுடைய கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் எலுமிச்சம்பழம் கொடுப்பேன். எல்லாரும் வந்து வாங்க வர்றாங்க. ஒரு அம்மா வந்தாங்க, எனக்கு 2 பையங்கம்மா, இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. சரி, கல்யாணம் ஆகலைன்ன உடனே ஒரு இது பண்ணி பழம் கொடுங்கம்மான்னு கேட்டாங்க. சரின்னு இப்படி எலுமிச்சம்பழத்தை வச்சு இப்படி பண்ணுறேன். ஒரு பொண்ணுடைய அலங்கோலமான ஒரு ஆட்டம் என் கண்ணுக்கு தெரியுது.
கண்ணை மூடிட்டு இருக்கிற
நான் கண்ணை மூடி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு வந்து இப்படி அலங்கோலமாக ஆடுது. அம்மா, ஏதோ ஒரு பெண்ணுக்கு பாவம் செஞ்சுருக்கீங்க போல், அது எனக்கு கண்ணை மூடி நான் பண்ணும்போது அது தெரியுது அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க வீட்டுக்கார போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே என்ன விஷயம் என்னன்னு கேட்கும்போது, 43 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை விரும்பியிருக்கார்.
அவர் வீட்டுக்காரரா?
ஆமாம், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லும்போது அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணேன்னா நாங்கள் 2 பேரும் செத்து போயிடுவோன்னு சொல்கிறாங்க.
ஆ,
உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா வந்து உன்னை கல்யாணம் பண்ணால் செத்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க. அப்போ ரொம்ப ஜாதி வெறியெல்லாம் ரொம்ப இருந்தது இல்லையா, இப்போ விட அப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுனால அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கலைன்னொன்னே இந்த மாதிரி சொன்னோன்னே, முடிவாக என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குது. முடிவாக இதுதான் சொல்கிறேன்னொன்னே அந்த பொண்ணை போய் தூக்கு மாட்டி செத்து போயிடுச்சு. அந்த பொண்ணு செத்து போயிடுச்சு. இவர் வந்து 2-3 மாதத்துலேயே மாப்பிள்ளையாகி கல்யாணம் ஆகி புள்ள குழந்தை பெற்றுட்டாரு, ஓடிடுச்சு.
வருஷமும் ஓடிருச்சு.
ஆனால் நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எந்த பொண்ணும் கிடைக்கல. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த பெண்ணுடைய பாவம் இருக்குது இல்லையா, எதுவுமே பொய் இல்லைங்க, எல்லாமே உண்மைங்க, எல்லாமே என்னுடைய அனுபவம் தான். நானாக எதுவும் சொல்கிறதில்ல, என்னுடைய அனுபவத்தில் தான் நான் பேசுகிறேன். பிணத்தை அனுபவிச்சதுலேருந்து செய்வினையில் அவங்க அண்ணங்காரம் பண்ண 7 செம்பை தூக்கி போட்டு அந்த வேலை நாங்கள் பண்ணலைன்னா அன்றைக்கி அந்த இடத்துல அவனே இப்போ அவனும் இருக்க முடியாது, அந்த இடத்துல அவனும் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒரு விஷயத்தை அது செஞ்சுட்டு தான் இருக்கும்.
ஓகே.
அந்த இடத்துல இதே கொருக்குப்பேட்டை நம்பர் 21 கண்ணன் தெரு தான். அப்படி ஒரு இது நிலை. அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வந்து அப்புறம் ஏதாவது பண்ண முடியுமான்னு அதுக்கேற்ற சில விஷயங்கள்லாம் சொல்லி, இப்போ உங்கள் பொண்ணு பையனுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமையணும்னா அந்த பொண்ணு வந்து அலங்கோலமாக ஆடிக்கிட்டு இருக்குது, அதனால் அதை அமைதிப்படுத்துங்க. நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி நல்ல வாழ்க்கையில் அப்படி போயிட்டீங்க, ஒரு நாளாவது அந்த பொண்ணை நினச்சி பார்த்துருக்கணும், பார்க்கல. அதுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு தினமும் காக்காவுக்கு வச்சு தினமும் ஒரு நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு நல்லா இருக்கணும்னு அதுக்கு ஒரு அமைதிப்படுத்துனீங்கன்னா ஒரு நிலை கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணோம். அதனால் எதுவுமே சும்மா இல்லைங்க, எல்லாமே இருக்குது, எல்லாமே உண்மை. ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இறைவன் தான் பெரியவன், அவனை மிஞ்ச யாராலும் முடியாது. இப்போ எனக்கு பேய் பிடிச்சது, நாங்கள் போய் சரண்டர் ஆகிட்டோம்ல, ஷேக் சுலைமான்ட்டையும் அந்தோனியார் சர்ச்சிலையும் காளிகாம்பாள் கோயிலில் போய் சரண்டர் பண்ணிட்டோம்ல, ஏய் சேவை செய்கிறோம், இது மாதிரி சேஷ்டி எங்களுக்கு நீ கொடுக்காத அப்படின்ன உடனே தெய்வம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பயம்னா நான் நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன், சுடுகாட்டில் கூட நான் தூங்கிடுவேன்.
இரவு.
அப்படி வந்து நம்ம வந்து தெய்வம் வந்து நமக்கு மேலே உள்ளதுங்க, அதுதான் தெய்வமாக இருக்க முடியுமே. ஒரு மனிதன் அவன் சேவையில் தெய்வமாக இருக்கலாம், ஆனால் நான் தான் கடவுள்ன்றதை சொல்ல முடியாது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. வாரி வாரி வழங்கும் போது தான் அவன் வள்ளலாகிறான், தெய்வமாகறான். ஆனால் இந்த நான் தான் கடவுள்னு சொல்கிறது அது எனக்கு அது சரியானது அல்ல. ஆனால் நான் எப்போவுமே ஒரு தனி மனிதன் கடவுளாக முடியாது. இறைவன் படைப்பு எவ்வளோ உயர்வானது, இயற்கையை படைச்சி நம்மளையும் படைச்சி இந்த உலகத்துக்கு நம்ம பூமிக்கு விளையாட வந்திருக்கோம். இந்த பூமிக்கு நம்ம விளையாட வந்திருக்கோம். விளையாடிட்டு இறைவன் கூப்பிடும்போது போயாகணும். டேட் போட்டான், தேதி தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பூமியில விளையாடும் போது உண்மையோடு, சத்தியத்தோடு, மனிதநேயத்தோடு, தர்ம சிந்தனையோடு, தொழில் தர்மத்தோடு விளையாடிட்டு நீ அவர் அழைக்கும் போது போகணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோங்க, இன்னும் ஒரு விஷயத்தை நான் பதிவு கொடுக்குறேன். என்ன பண்ணாலும் சரிங்க, மரணத்தில் ஃபைனல் பண்ணுவாங்க. இது சத்தியங்க.
ஃபைனல்னா
நீங்கள் செஞ்சதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மரணத்தில் தான் ஃபைனல் பண்ணுவாங்க. மரணம் நல்லதாக இருக்கணுங்க. மரணம் என்பது அவன் எப்படி வாழ்ந்தான்றதில் இருக்கும். அவன் மரணம் போகும்போது எப்படி அவன் மக்களோடு வாழ்ந்தான்னு இருக்கும். சீக்கிரத்தில் இந்த உயிர் போகாதுங்க. பிறப்பு கூட கரு உருவாயிடும், ஒரு இழுத்து ஒரு முக்கு விட்டால் வெளியில் வந்துடும். ஆனால் இறப்பு மிக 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 கடினம். அவன் என்னெல்லாம் பண்ணானோ அதெல்லாம் கடைசியில் ஃபைனல் ஆகும். அப்படியே கொண்டு வந்து போட்டுருவான். தெராசு வந்து கரெக்டாக இருக்கணும், தெராசு கரெக்டாக இருக்கணும். அது வரைக்கும் படுத்து தான் கிடக்கணும். இதே ஒரு அம்மா இதில் பாரிஸ் கார்னரில் ரோட்டில் கிடந்தது. போலீஸ் சொல்கிறாங்க, அம்மா ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கு, ஒரு 2 நாளில் போயிடுமா அப்படின்னாங்க. இது நடந்து 20 வருஷம் ஆகுது. அப்போல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்போம், ஐயோ பாவம் ரோட்டில் கிடக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஐயா நாங்கள் எடுத்துன்னு போய் பார்த்துக்குறோங்க ஐயான்னு தூக்கிட்டு போய் ஜிஹெச்சில் வச்சுட்டேன். ஜிஹெச்சில் வச்சுட்டோம்னா 2 நாளில் போயிடுன்றாங்களேன்னு. அப்போ 50, இப்போ ஒரு ஆளுக்கு 500 ரூபா 1000 ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு மாதிரி, அப்போ 50 ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு. சோறு போட்டு 50 ரூபா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு. டெய்லி ஜிஹெச்சுக்கு போயிடுவேன், சோறு எடுத்துகிட்டு 50 ரூபா கொடுத்துட்டு வர்றதுக்கு. ஒரு ஆள் அந்த அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு அம்மாவை வச்சுருந்தோம். 2 நாளில் தானே போயிடுன்றாங்க, 2 நாளைக்கு 100 ரூபா தானே போகும், பரவாயில்லன்னு போனோம். 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, போகவே இல்லை. எந்த கண்டிஷனில் கொண்டு போய் போட்டனோ அதே கண்டிஷனில் தான் இருக்குது. இன்றைக்கி போகும், நாளைக்கு போகும், 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு. எங்கள் ட்ரஸ்ட்டு தலைவர் வேறு என்னை திட்டுறாரு, இந்த ரோட்டில் கிடக்கிற அம்மா வச்சுன்னு இது அலையுது பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே அனாதைன்னா சேர்க்க மாட்டாங்க, யாராவது கூட ஆள் இல்லாமல் சேர்க்க மாட்டாங்க. அப்புறம் கொண்டு போய் எல்லாம் போட்டாச்சு. 30 நாள் ஆச்சு, அப்புறமும் போகவே இல்லை. அதுக்குள்ளே அந்த அம்மா படுத்த படுக்கையாக இருந்து புண்ணு வந்து புழுவாயிடுச்சு. அந்த சிஸ்டர் வந்து என்னை திட்டுறாங்க, இந்த பார் வெட்டெல்லாம் கிடையாது, பேஷண்ட்லாம் தூக்கு, நீ வீட்டு போ அப்படின்னாங்க. அம்மா நான் சேவை செய்கிறேன், ரோட்டில் கிடந்தது கொண்டு வந்து சேர்த்துருக்கேன், ஒரு ஆள் அட்டெண்டர் வேணுன்றீங்க, நான் பணம் கொடுத்து போட்டிருக்கேன், சோறு போட்டிருக்கேன், நான் இதை வீட்டுக்கெல்லாம் கொண்டு போக முடியாதுமா, என்னால் பண்ண முடியாதுன்னு. அப்போ நாங்கள் பெட்டெல்லாம் தர முடியாதுன்னு ஜிஹெச்சில் அந்த பெட்டுக்கு நடுவில் ஓரமாக இடம் இருக்குல்ல, அதில் ஒரு பாயை போட்டு அங்கே போட்டாங்க. அங்கே போட்டு 35 நாள் ஆயிடுச்சு, அப்புறமும் போகலை. இறைவா, இந்த அம்மா பூமியில் எத்தனை பாவத்தை கர்மாவை பண்ணிச்சு, ஏன் இந்த அம்மா உயிர் இன்னும் போகாமல் இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு மனசுக்குள்ளே அவ்வளோ மன வேதனையோடு பிரார்த்தனை பண்ணுறேன். அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுமா அப்படின்னாங்க. சரிங்கம்மா நான் பண்ணி தரேம்மா அப்படின்ட்டு அந்த புண்ணு விழுந்த இடத்துல ஒரு மருந்து மாதிரி ஒன்று போடுவோம். அதை அப்படி போட்ட உடனே அப்படியே கொத கொத கொதன்னு புழுவாக கொட்டும். அந்த புழு வேற எங்கேயும் இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு இந்த மண் சட்டி மாதிரி ஒன்று வச்சுட்டு அந்த சட்டியில் நெருப்பெல்லாம் போட்டிருப்போம், கறியெல்லாம் போட்டு நெருப்பாக்கி அதை கரெக்டாக வச்சுருப்போம். அந்த கீழே விழுகிற புழு எடுத்து அப்படி போடுவோம். நம்ம வாய் தவறி சொல்லுவோம் பாருங்க, ஏய் உனக்கெல்லாம் புழு மயிர் மலிச்ச புழு தாண்டா தள்ளுன்னுவாங்க. அதெல்லாம் உண்மைங்க, எதுவுமே பொய் இல்லைங்க. நம்ம சொல்லெல்லாமே உண்மையானது. அப்படி அந்த அம்மாவை எடுத்து எடுத்து அந்த புழுவெல்லாம் எடுத்து எடுத்து போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் 4 நாளில் ஒரு 40-43 நாளுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா வந்து இறந்தது. நம்மளுடைய பாவ கர்மா கழியிற வரைக்கும் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா போகாது. அது மிகப்பெரிய உண்மை. அதே மாதிரி ஒரு மனிதன் இறந்தால் இவன் சரீரம் அழியுமே தவிர ஆன்மா அழிவு இல்லாதது.
பல விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.